எதற்காக அன்னை மரியாள் அவர்களை புதிய ஏவாள் என்று நாம் அழைக்கின்றோம்? அது மட்டும் இல்லாம இயேசு கிறிஸ்து எதற்காக அன்னை மரியாள் அவர்களை அம்மா என்று குறிப்பிடாமல் பெண்ணே என்று குறிப்பிட்டிருக்கின்றார்? ஸோ இதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கு. ஸோ அந்த காரணத்தை பற்றியும் மேலும் இந்த ஒரு தவக்காலத்துல இதிலிருந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்ம எடுத்துக்க போற படிப்பினை என்ன, நம்ம என்ன இதுல இருந்து புரிஞ்சுக்கிட்டு கத்துக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில செயல்படுத்துவது, அதை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். என்னோட பேர் பிரிட்டோ. நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ச்சியாக நம்ம வந்து இறைவனை சார்ந்து பல விஷயங்கள் வந்து நம்மளுடைய சேனல்ல பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இறை வழியில் நடப்பதற்கு உங்களுக்கு நிச்சயமாக நமது சேனல் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்து பயணிப்போம். உங்களுடைய ஆதரவு நிச்சயமாக எங்களுக்கு தேவைப்படுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்கள்கிட்டையும் மறக்காம பகிருங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க நண்பர்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். நம்ம புதிய ஏவாளை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி பழைய ஏற்பாட்டில் ஏவாளை குறித்து நம்ம பார்க்க வேண்டும். பழைய ஏற்பாட்டை தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 1-6 முடியக்கூடிய இறைவசனங்கள். ஆண்டவராகிய கடவுள் உருவாக்கிய காட்டு விலங்குகள் எல்லாம் பாம்பு மிகவும் சூழ்ச்சிமிக்கதாக இருந்தது. அது பெண்ணிடம், கடவுள் உங்களிடம் தோட்டத்தில் உள்ள எல்லா மரங்களிலிருந்தும் உண்ணக்கூடாது என்றது உண்மையா என்று கேட்டது. பெண் பாம்பிடம், தோட்டத்தில் இருக்கும் மரங்களின் பழங்களை நாங்கள் உண்ணலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் கனியை மட்டும் நீங்கள் உண்ணக்கூடாது, அதை தொடவும் கூடாது, மீறினால் நீங்கள் சாவீர்கள் என்று கடவுள் சொன்னார் என்றார். பாம்பு பெண்ணிடம், நீங்கள் சாகவே மாட்டீர்கள், ஏனெனில் நீங்கள் அதிலிருந்து உண்ணும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் கடவுளைப் போல நன்மை தீமையை அறிவீர்கள் என்பது கடவுளுக்கு தெரியும் என்றது. அந்த மரம் உண்பதற்கு சுவையானதாகவும் கண்களுக்கு களிப்பூட்டதாகவும் அறிவு பெறுவதற்கான விரும்பத்தக்கதாகவும் இருந்ததை கண்ட பெண் அதன் பழத்தை பறித்து உண்டாள். அதை தன்னுடன் இருந்த தன் கணவனுக்கும் கொடுத்தாள். அவனும் உண்டான். அப்பொழுது அவர்கள் இருவரின் கண்களும் திறக்கப்பட்டன. அவர்கள் தங்கள் ஆடையின்றி இருப்பதை அறிந்தனர். ஆகவே அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு ஆடைகளாக செய்து கொண்டனர். இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது ஆதாம் ஏவாள் இருக்காங்க. ஆதாம் ஏவாள் இருவருக்குமே தெரியுது அந்த மரத்தின் கனியை உண்ணக்கூடாது என்பது. மேலும் ஏவாளை இங்க பாம்பு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. ஏவாளுக்கு தவறான போதனைகளை கூறி கடவுள் சொல்வதை கேட்க வேண்டாம், அந்த கனியை நீங்கள் உண்டால் நீங்க வந்து கடவுளை போல ஆகுவீர்கள், நீங்க வந்து உங்களுடைய கண்கள் திறக்கப்படும் என்று பாம்பு தேவையற்ற விஷயங்களை கூறி ஏவாளை வந்து மனமாற்றம் செய்து திசை திருப்பி கொண்டிருக்கின்றது. ஏவாள் இதை நினைச்சு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கடவுள் சொல்லியிருக்காரு, அந்த மரத்தை தொட்டு கூட பார்க்கக்கூடாது, அதிலிருந்து உண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தை தொடுகின்றார்கள், பழத்தை பறிக்கின்றார்கள், உண்ணுகின்றார்கள். உண்ணதுக்கு அப்புறமா அவங்களுடைய கண்கள் திறக்கப்பட்டன, அவர்கள் ஆடையின்றி இருப்பதை உணர்கின்றார்கள். இங்க ஆடையின்றி இருப்பதை உணர்கின்றார்கள் என்பது தப்பா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அந்த ஒரு மரத்தின் கனி மூலமாக அவர்கள் கடவுளினுடைய திட்டத்திற்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்திருக்கின்றார்கள். கடவுள் நியாய தீர்ப்பு கொண்டவர். கடவுள் ஒரு விஷயத்தை சொல்கின்றார்கள் என்றால் அதை நம்ம கடைபிடிப்பது நம்மளுடைய கடமை. ஏனென்றால் நம் அனைவருமே அவர்களுடைய கடவுளுடைய படைப்பு. ஸோ நம்ம ஒரு விஷயத்தை உருவாக்குறோம், நம்மளோட பசங்களே நமக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். கீழ்ப்படியலை அப்படின்னா அவங்களை அடிக்கிறோம், இல்லை அவர்களுக்கு தண்டனையை கொடுக்குறோம். அப்போ நம்ம எல்லாருமே கடவுளினுடைய பிள்ளைகள். கடவுள் நமக்கு ஒரு சில காரணங்களால அந்த ஒரு மரத்தின் கனியை நீ உண்ணக்கூடாது என்பதை சொல்லிவிட்டு போயிருக்கின்றார். அப்போ அதையும் மீறி இங்க அவர்கள் ஆண்டவருடைய கட்டளைக்கு மீறி அந்த ஒரு கனியை உண்கின்றார்கள். இதனால கடவுளுக்கு கீழ்ப்படியாம கடவுள் கிட்ட இருந்து வெகு தொலைவில் போயிடுறாங்க. கடவுளுக்கும் மனிதனுக்கும் உள்ள அந்த ஒரு உறவானது துண்டிக்கப்படுகின்றது. மேலும் அந்த ஒரு பாவத்தை செய்வதன் மூலமாக சாவு இந்த உலகத்தை வந்து விடுகின்றது. இங்க ஏவாள் கடவுளுக்கு கீழ்ப்படியாம பாவம் செஞ்சுட்டாங்க. ஸோ பாவம் உலகத்திற்கு வந்துருச்சு. இதனால சாவு நம்மை ஆட்கொண்டு விட்டது. இப்போ மனிதகுலம் பாவத்தினால் மூழ்கி கிடக்கின்றது. மனித குலத்திற்கு மீட்பு தேவைப்படுகின்றது. இங்கதான் ஒரு பெண் மூலியமாக ஆண்டவர் நம்மை அனைவரையும் மீட்க நினைக்கின்றார். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டில் உலகத்திற்கு பாவம் வந்தது ஒரு பெண் மூலியமாக. இங்க புதிய ஏற்பாட்டிலையும் ஒரு பெண் மூலமாகவே பாவத்திலிருந்து அனைவரும் நிலைவாழ்வு அடைவதற்கான வழியை ஆண்டவர் ஏற்படுத்துகின்றார். அதை பழைய ஏற்பாட்டிலேயுமே ஆண்டவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 14ஆம் இறைவசனம், கடவுளின் தீர்ப்பும் வாக்குறுதியும். இங்க ஆண்டவராகிய கடவுள் பாம்பிடம், நீ இவ்வாறு செய்ததால் கால்நடைகள் காட்டு விலங்குகள் அனைத்திலும் சபிக்கப்பட்டிருப்பாய். உன் வயிற்றினால் ஊர்ந்து உன் வாழ்நாள் எல்லாம் புழுதியை தின்பாய். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்திற்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை நசுக்கும், நீ அதன் குதிகாலை காயப்படுத்துவாய் என்றார். இங்க ஆண்டவர் சாத்தானுக்கு எதிரான வெற்றியை வாக்களிக்கின்றார்.
உன் வித்திற்கும் அவள் வித்திற்கும் பகையை உண்டாக்குவேன், அவள் வித்து உன் தலையை நசுக்கும் என்று. அப்போ புதுசா இதற்கு அப்புறமா வரக்கூடிய ஒருத்தங்க தான் இந்த ஒரு மீட்பின் திட்டத்துல பங்களிச்சு சாவை வென்று நமக்கு மீட்பை அருளி சாத்தானை வெல்லப்போவது. கடவுள் வாக்குறுதி கொடுத்துட்டாரு, இப்ப அது நிறைவேறியாக வேண்டும். பல காலங்களாக நாட்கள் கடந்து போகுது, இன்னும் கடவுள் கொடுத்த வாக்குறுதி நிறைவேறாம இருக்கு. அப்பதான் இந்த கடவுள் கொடுத்த வாக்குறுதியானது நிறைவேறுவதற்கான முதல் திட்டம் நடைபெறுகின்றது. கப்ரியேல் வானதூதர் வந்து அன்னை மரியாள் அவர்களை சந்தித்து மங்கள வார்த்தை உரைக்கின்றார். மங்கள வார்த்தை என்றால் நம் அனைவருக்கும் தெரிந்தது, அருள்மிகு பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார் என்று. இங்க ஆண்டவர் அன்னை மரியாள் அவர்களை மீட்பின் திட்டத்துல புதிய ஏவாளாக அவரை தேர்ந்தெடுத்து, இந்த ஒரு மீட்பின் திட்டமானது ஒரு நாள்ல முடிந்து விடக்கூடிய காரியம் கிடையாது, இது ஒரு மிகப்பெரிய காரியம் என்பதை முன்னறிவிக்கின்றார். அதனால்தான் மெசியாவினுடைய தாயாக நீ இருக்கப் போகின்றாய் என்பதை கடவுள் அன்னை மரியாளிடம் கூறுகின்றார். அன்னை மரியாள் அவர்களுடைய பதிலுக்காக வெயிட் பண்றாங்க. அன்னை மரியாள் அவர்கள் இதை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு, நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று பதிலளித்து விட்டார். இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டுல ஏவாள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம இருந்தாங்க. இங்க புதிய ஏவாளாகிய நமது அன்னை மரியாள் அவர்கள், நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும், ஆண்டவருடைய திட்டத்திற்காக முழுமையாக என்னை ஒப்பு கொடுத்து விடுகின்றேன் என்பதை கூறிவிட்டார். அன்னை மரியாள் அவர்கள் மீட்பின் திட்டத்துல தான் முக்கிய பங்கு வகிக்க போறோம் அப்படின்றது அவங்களுக்கு முதல்ல ஆண்டவரின் அடிமை என்று சொல்லிவிட்டார்கள். ஆண்டவர் என்ன செய்ய போறாரோ அதை செய்ய வேண்டும் அப்படின்றது செய்யட்டும் அப்படின்ற போக்குல அவங்க இருக்காங்க. இங்க அடுத்தடுத்து நிகழக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளை குறித்தும் அன்னை மரியாள் அவர்கள் ஆழ்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். லூக்கா 2ஆம் அதிகாரம் 17ஆம் இறைவசனம். பின்பு அந்த குழந்தையை பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தனர். ஆனால் மரியா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பிச் சென்றார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது. இங்கு இடையர்கள் கிட்ட வானதூதர்கள் வந்து உடனே விண்ணக தூதர் பேரணி அந்த தூதருடன் சேர்ந்து, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தது. இங்க கடவுளுடைய புகழ்ச்சியை வானதூதர்கள் பாடியிருக்கின்றார்கள். இந்த ஒரு பாராட்ட இந்த ஒரு பாட்டை வந்து இந்த ஒரு தகவலை வந்து இங்க இடையர்கள் வந்து பகிர்ந்து கொள்கின்றார்கள். அப்போ இதற்கு முன்னாடி வானதூதர் வந்து அவர்கள்கிட்ட மங்கள வார்த்தை கூறி, நீங்கள் தூய ஆவியினால் கருவுற போகின்றீர்கள், ஒரு மகனை பெற்றெடுப்பீர்கள் என்று கூறப்பட்டது. அது நிகழ்ந்துருச்சு, அது நடந்துருச்சு. நடந்ததுக்கு அப்புறமா இப்போ குழந்தை பிறந்திருக்கு. பிறந்ததுக்கு அப்புறமா இங்க உன்னதங்களிலே மூலமாக இறை தூதர்கள், வான தூதர்கள் வந்து இடையர்களுக்கு வந்து கொடுத்து அவங்க கிட்ட பேசி இவங்களை அனுப்பியிருக்காங்க. இப்போ இடையர்கள் சொன்ன அனைத்து விஷயங்களையுமே அவங்க யோசிச்சுக்கிட்டு ஆழ்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது என்னவா இருக்கும், மீட்பின் திட்டத்தை நம்ம எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆழ்ந்த சிந்தனையில் அன்னை மரியாள் அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அதுக்கப்புறமா நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை கோவிலுக்கு கொண்டு போறாங்க. அங்க சிமியோன் இக்குழந்தையை பார்த்துவிட்டு, இக்குழந்தை பலருடைய வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாகவும் இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும், உமது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்று கூறுகின்றார். இந்த ஒரு விஷயத்தையும் அன்னை மரியாள் அவர்கள் வியப்புடன் கேட்டு அதை ஆழ்ந்து சிந்தித்துக் கொண்டிருந்திருக்க வேண்டும். அதன் பிறகு இயேசு கிறிஸ்து கோவில்ல தொலைஞ்சு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர்களுடைய பெற்றோர்களாகிய யோசேப்பும் அன்னை மரியாள் அவர்களும் அவரை தேடிக்கொண்டு திருப்பி வராங்க. வந்தப்போ அவர் கோவில்ல நிறைய பேர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கார், மறையுரை ஆற்றி கொண்டிருக்கின்றார். அப்போ அன்னை மரியாள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்றார். அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவலகில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார். இங்க இதற்கு முன்னாடி ஏற்பட்ட பல காரியங்கள் நிச்சயமாக அன்னை மரியாள் அவர்களுக்கு மனதில் ஒரு குழப்பத்தையும் ஒரு சிந்தனையும் ஆழ்ந்த சிந்தனையும் வந்து ஏற்படுத்தியிருக்கும். குழப்பம் என்பதை விட ஆழ்ந்த சிந்தனைக்குள் அன்னை மரியாள் அவர்கள் போயிருக்க வேண்டும். அதனால்தான் இங்க அவர் அதை உடனடியாக சொன்ன உடனே அவர்களுக்கு இது வந்து புரியலை, உடனடியாக விளங்கவில்லை. ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு ஒரு பிள்ளையை கொடுத்திருக்கின்றார், அவர் மூலமாக மீட்பை அருளப் போகின்றார் என்பது வந்து அன்னை மரியாள் அவர்களுக்கு வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. பட் ஆனால் இது முழுமையாக வெளிப்படவில்லை. இங்க சிறுவன் இயேசு இதை சொன்ன உடனே அவர்களுக்கு புரியவில்லை. பட்னா இதை வந்து உள்ளத்தில் அவர்கள் எடுத்துக்கொண்டு விட்டார்கள். அதை மீண்டும் ஆழமாக சிந்தித்துக் கொண்டிருந்திருக்கின்றார். அதனால தான் இந்த ஒரு வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கு, தன் உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார் என்பது. ஏனென்றால் நடந்த எல்லா காரியங்களும் குறித்தும் அன்னை மரியாள் அவர்களுக்கு தெரியும். ஆதலால் இவை அனைத்தை குறித்தும் அவர் ஆழ்ந்து சிந்தித்துக் கொண்டிருந்திருக்கின்றார். அதன் பிறகு இயேசுவும் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்திருக்கின்றார் என்பது இங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. அதன் பிறகு கானாவூர் திருமணம் நிகழுது.
யோவான் 2ஆம் அதிகாரம் 4ஆம் இறைவசனத்துல இயேசு கிட்ட அன்னை மரியாள் அவர்கள் திராட்சரசம் தீர்ந்து போயிட்ட உடனே வந்து சொல்றாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து சொல்றாரு, பெண்ணே எனது நேரம் இன்னும் வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. பல இடங்கள்ல அம்மா என்று கூப்பிட்டு இருக்கின்றார், அம்மா என்று அழைப்பார். ஆனா இங்க மட்டும் எதற்காக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெண்ணே அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்றாரு? நம்மளுக்கு இறுதியில் வந்து புரியும். மேலும் இங்க ஒரு ஹிடன் ஃபேக்ட் ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னா, அன்னை மரியாள் அவர்களுக்கு எப்படி தெரியும் இயேசு கிறிஸ்துவால் இந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் என்பது? ஏனென்றால் அன்னை மரியாள் அவர்கள் இயேசு கிறிஸ்துவை முழுமையாக அறிந்திருந்ததால் இயேசுவால் இந்த ஒரு விஷயத்திற்கு தீர்ப்பு கொடுக்க முடியும், தீர்வு கொடுக்க முடியும் அப்படின்றத வந்து உணர்ந்திருக்கின்றிருக்காங்க. ஆனா 13 வயசுல இருந்து 30 வயசு வரைக்கும் இயேசு என்ன செய்தார் என்பது யாருக்கும் தெரியாது, எங்கேயும் இது குறிப்பிடப்படவில்லை. ஆனா இதை முழுவதுமாக அறிந்த ஒருவர் யார் என்றால் அன்னை மரியாள் அவர்கள்தான். மேலும் நமது பைபிளை நம்ம படிக்கும்போது நம்ம பல இடங்கள்ல பார்க்குறோம். முக்கியமாக நம்ம வந்து லூக்கா நற்செய்தியில பார்க்கும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார். மேலும் யூத சட்டங்களை கடைபிடித்து அதன்படி நடந்து வந்தார் என்பதை நம்ம வந்து பார்க்கிறோம். அப்போ அன்னை மரியாள் அவர்கள் தொடர்ச்சியாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு இறைவனை பற்றியும் மக்களை பற்றியும் பலவற்றை கற்பித்து கொண்டு அவரை வளர்த்து எடுத்திருக்கின்றார். எதற்காக என்றால் மீட்பின் திட்டத்திற்காக. அப்போ இந்த ஒரு இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்தது, என்ன நிகழ்ந்தது அப்படின்றது நிச்சயமா தெரிந்த ஒரே நபர் நமது அன்னை மரியாள் அவர்கள் மட்டும்தான். ஆனால் அது ஏன் குறிப்பிடப்படவில்லை என்பதற்கு பல காரணங்கள் இருக்கலாம், அதை குறித்து தெளிவான தகவல்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதை தெரிந்த ஒரு நபர் அன்னை மரியாள் அவர்கள். இந்த ஒரு இடைப்பட்ட காலத்துல ஆண்டவருடைய தயாரிப்பிற்கு உறுதுணையாக நின்று அந்த தயாரிப்பிற்கு அவரை ஊக்கப்படுத்தியதை அன்னை மரியாள் அவர்கள் செய்திருக்கின்றார். பழைய ஏற்பாட்டில் ஆதாமை பாவத்திற்காக தூண்டி அவனையும் பாவம் செய்து வைத்து பாவத்தின் மூலமாக இந்த ஒரு உலகத்திற்கு மரணத்தை கொண்டு வந்து ஏவாள் பாவம் செய்தாள். இங்க புதிய ஏற்பாட்டில் நான் ஆண்டவரின் அடிமை என்று ஆண்டவருக்கு முழுமையாக கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய வாக்குறுதியை நிறைவேற்றும்படி தனது வாழ்நாள் முழுவதுமே இறைவனுக்கு அர்ப்பணமான வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனுடைய மீட்பின் திட்டத்திற்காக இயேசு கிறிஸ்துவை தயாரித்து இயேசு கிறிஸ்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வளர்ந்தார். அந்த ஒரு வளர்ச்சிக்கு உகந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி தந்து இயேசுவை மீட்பிற்கு தூண்டியிருக்கின்றார் அன்னை மரியாள் அவர்கள். அப்போ இந்த ஒரு இடைப்பட்ட காலத்துல இயேசுவினுடைய தயாரிப்பு, அந்த ஒரு தயாரிப்பிற்கான தூண்டுதலாக இருந்திருக்கிறார் அன்னை மரியாள் அவர்கள். அதனாலதான் இங்க கானா ஒரு திருமணத்திலையும் இயேசு கிறிஸ்து கிட்ட போய் இதை வந்து சொல்றாங்க, இதை குறித்து நம்ம வந்து ஏதாச்சும் செஞ்சோம், இவங்க நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது. இங்க தெளிவாக தெரிகின்றது, அன்னை மரியாள் அவர்கள் பாவிகளுக்காகவும் மக்களுக்காகவும் நிற்பவர் என்பது. ஏனென்றால் அவருடைய உறவினரான எலிசபெத்து 6 மாதம் கருவுற்றிருக்கின்றாங்க அப்படின்றத தெரிஞ்சு வாலண்டியரா இவங்களே போயிட்டு அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களை பார்த்து கொள்கின்றார்கள். ஏனென்றால் எலிசபெத் அவர்கள் வயது முதிர்ந்தவர், அவர்களுக்கு உதவி நிச்சயமாக தேவைப்பட்டிருக்கின்றது. இங்க நம்ம வந்து பார்க்கிறோம் அன்னை மரியாள் அவர்களுடைய உதவி செய்யக்கூடிய தன்மையை. இங்கேயும் காண ஒரு திருமணத்தில் நம்ம வந்து பார்க்கிறோம். அவர் வந்து இங்க இவர்கள் வந்து இகழ்ச்சிக்கு உள்ளாக்கப்படக்கூடாது என்பதற்காக அவர்களுக்காக பரிந்து பேசுகின்றார். மேலும் ஆண்டவருடைய மீட்பின் திட்டத்திற்கான ஒரு இன்ஃப்ளூயன்ஸை கொடுக்குறாங்க, ஆண்டவரை தூண்டுகின்றார்கள். ஆண்டவர் சொல்கின்றார், பெண்ணே எனது நேரம் இன்னும் வரவில்லை அப்படின்னு. ஆனா இங்க நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை வெளிப்படுத்துகின்றார் பெண்ணின் மூலமாக. பெண் வந்து ஆண்டவரை தூண்டுகின்றார்கள். அதனாலதான் இங்க நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்க அம்மான்னு யூஸ் பண்ணாம பெண்ணே என்கின்ற வார்த்தையை யூஸ் பண்றார். இப்ப நிச்சயமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏனென்றால் பெண்ணின் மூலமாக, பெண்ணின் தூண்டுதல் மூலமாக பாவம் வந்தது. இங்க மறுபடியும் ஒரு பெண்ணின் தூண்டுதலால மீட்பு உண்டாக போகுது. அந்த ஒரு பெண் நமது அன்னை மரியாள் அவர்கள். பெண் நமது அன்னை மரியாள் அவர்கள் அவர்கள்கிட்ட சொல்லிட்டாங்க. இயேசு அவர்களுடைய வார்த்தைக்கு இணங்கி மேலும் மரியாள் வந்து பக்கத்துல இருக்கவங்க கிட்ட சொல்லிட்டு போறாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதை செய்யுங்க அப்படின்னு. இயேசுவும் அங்கே தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றுகின்றார். இந்த ஒரு திராட்சை ரசமானது அவர் இறுதி ராவுணவின் போது தன் திராட்சை ரசத்தை ரத்தமாக மாற்றினார் அல்லவா, அதற்கு நம்ம ஒப்பிடலாம். இந்த ஒரு இடைப்பட்ட காலத்துல பல விஷயங்கள் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்திருக்கின்றார். இவை அனைத்திற்குமே அன்னை மரியாள் அவர்கள் உறுதுணையாக, தூண்டுதலாக இருந்திருக்கின்றார். அன்னை மரியாள் அவர்களுடைய உறுதுணையுடன், அவருடைய தூண்டுதலுடன் இந்த ஒரு முதல் பொதுவான அற்புதத்தை வந்து நமது ஆண்டவர் செய்கின்றார். இதன் மூலமாக அவர் மக்களுக்கு தன்னை வெளிப்படுத்துகின்றார்.
அதன் பிறகு பழைய ஏற்பாட்டில் ஏவாள் ஒரு மரத்தின் வழியாக, ஒரு மரத்தின் மூலமாக பாவத்தை கொண்டு வந்தாள். இங்க புதிய ஏற்பாட்டில் புதிய ஏவாளாகிய நம் அன்னை மரியாள் அவர்கள் கல்வாரியில் சிலுவை மரத்தின் அடியில் நின்று கொண்டு மீட்பின் திட்டத்தினுடைய இறுதி வரை இயேசுவுக்கு உறுதுணையாக நிற்கின்றார். இந்த ஒரு திட்டம் அனைத்துமே அறிந்தவர்களாய் இயேசுவை தகுந்த முறையில் தயாரித்து இயேசுவை பொதுவெளியில் அற்புதத்தை செய்ய வைத்து அந்த ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தி இயேசுவையும் இந்த ஒரு காரியத்திற்கு புஷ் பண்ணி வெளிப்படுத்த வைக்கிறாங்க. இங்க கல்வாரியில மரத்தின் கல்வாரி அந்த ஒரு சிலுவை மரத்தின் கீழ் நின்று கொண்டு இயேசுவோடு நிற்கின்றார்கள். கருவறையில் இருந்து கல்வாரி பலி வரை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடன் உடன் இருந்து நம் அனைவருடைய மீட்புக்கான வழியை செம்மையாக்கி அதை கொடுத்தவர் அன்னை மரியாள் அவர்கள். இன்றைக்கும் கோடிக்கணக்கான கிறிஸ்தவர்கள் அன்னை மரியாளுடன் அன்னை மரியாளின் வழியாக ஜெபிக்கின்றார்கள். அவருடைய ஜெபம் கேட்கப்படுகின்றது. அன்னை மரியாளுடைய பங்கு புதிய ஏவாளாக மீட்பின் திட்டத்தில் ஒரு மிகப்பெரிய தேவை, ஒரு மிகப்பெரிய அவசியமான ஒன்று. அதை நம்ம எந்த விதத்திலையும் மறுக்கவே முடியாது. மேலும் இங்கே யோவான் 19ஆம் அதிகாரம் 26ஆம் இறைவசனம். இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், பெண்ணே, இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். இங்கே நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்கள் அன்னை மரியாள் அவர்களை திருச்சபையின் தாயாக, நம் அனைவரினுடைய தாயாக அறிவிக்கின்றார். ஏனென்றால் ஏவாள் நம் அனைவருடைய தாய், மனிதர்களுடைய தாயாக இருக்கின்றார். ஆனால் அவர்கள் மூலமாக பாவம் உள்ளே நுழைந்தது. ஆனால் புதிய ஏவாளாகிய அன்னை மரியாளின் மூலமாக நம் அனைவருக்கும் மீட்பு கிடைச்சது. அவருடைய தூண்டுதலினால் இயேசு கிறிஸ்து நம் அனைவருக்கும் மீட்பை பெற்று தந்தார். இங்கே அதனால கடவுளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து இந்த ஒரு மீட்பின் திட்டத்துல முக்கிய பங்கு வகித்து அனைவரும் மீட்பு அடைய காரணமாக இருந்த அன்னை மரியாள் அவர்கள் புதிய ஏவாளாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் அறிவிக்கப்படுகின்றார். மேலும் திருச்சபையின் தாயாகவும் நம் அனைவருடைய தாயாகவும் அறிவிக்கப்படுகின்றார். அதனாலதான் இன்றை வரைக்கும் அன்னை மரியாளுடைய புகழ் என்றென்றும் போற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் அன்னை மரியாளுக்கு உயர் வணக்கம் செலுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு தவக்காலத்துல அன்னை மரியாளை போன்று கடவுளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து கடவுளுடைய திட்டத்தில் முழுமையான நம்பிக்கை வைத்து வாழும்போது நம்மளாலும் மீட்பை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே நம்மளுடைய நண்பர்களுக்கு பல வகையில ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் கூறி அவருடைய வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு நம்மளுடைய கருத்துக்களும் நம்மளுடைய ஆலோசனைகளும் ஒரு முக்கிய பங்காக இருக்கும். அது நம்மளுடைய நண்பர்கள் கிட்ட இருக்கலாம், இல்லை நம்மளுடைய உறவினர்கள், சகோதரர்கள், உறவினர்கள் போன்ற பல பேர்கிட்ட நம்ம நம்மளுடைய கருத்துக்களை கூறுவோம். ஆனா நம்ம எந்த எண்ணத்துல அந்த ஒரு கருத்துக்களையும் அந்த ஒரு ஆலோசனைகளும் கூறுகின்றோம்? அவன் வளர்ந்துடக்கூடாது, அவன் என்னை விட பெருசா வளர்ந்துடக்கூடாது அப்படின்ற எண்ணத்துல சொல்றோமா? இல்லைனா இந்த ஒரு காரியத்தை செய்வதன் மூலமாக இவன் பலனடைய போறான், இவன் பலனடைறது மூலமா அவனுடைய குடும்பம் நல்லா இருக்க போகுது, அவனுடைய குடும்பம் நல்லா இருக்கிறது மூலியமா இந்த ஒரு சமுதாயம் நல்லா இருக்க போகுது அப்படின்ற எண்ணத்துல நம்ம செய்கின்றோமா? கண்டிப்பா நம்ம இதை ஆழ்ந்து சிந்திச்சே ஆக வேண்டும். ஏனென்றால் பல பேர் இன்னைக்கு பல தவறான காரியங்களில் ஈடுபடுவதற்கு நண்பர்களுடைய தூண்டுதல், உறவினர்களுடைய தூண்டுதல், தன்னுடன் பணியாற்றக்கூடிய நபர்களுடைய தூண்டுதலாக தான் இருக்கின்றது. ஏனென்றால் பல பேர் இன்னைக்கு பாவம் செய்கிறாங்க, இல்லை தீச்செயல்கள் செய்கின்றார்கள் என்றால் அவர்கள் தன்னிச்சையாக செய்வதை விட பிறருடைய தூண்டுதலினால் செய்வது ரொம்பவே அதிகமாக இருக்கு. நம்மளும் பல நேரங்கள்ல பல பேருக்கு தவறான வழிகளை காட்டியிருக்கலாம், தவறான ஆலோசனைகள் வழங்கியிருக்கலாம். அந்த ஒரு நேரங்களை குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்ம அதை திருப்பி கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம அவர்கள் மீட்பு அடைவதற்கு, அவர்கள் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கான ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலையும் கொடுக்கின்றோமா, அதற்கு உதவியாக இருக்கின்றோமா, அல்லது அவர்களை பாவத்தில் விழச் செய்து அவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்பதற்கான வழிகளையும் ஆலோசனைகளையும் கூறுகின்றோமா? இங்கே நம்ம எடுத்துக்கொள்ள போவது இந்த ஒரு தவக்காலத்துல அன்னை மரியாள் அவர்கள் எவ்வாறு இறைவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து இந்த ஒரு மீட்பின் திட்டத்துல இயேசு கிறிஸ்துவை முழுவதுமாக கூட இருந்து அவரை தயாரித்து மீட்பின் திட்டத்தினுடைய கடைசி வரை அவரோடு இருந்தாரோ, அவருக்கு எப்படி இந்த ஒரு தூண்டுதலை அளித்து முதல் அற்புதத்தை செய்ய வைத்தாரோ, அதுபோல நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நம்மளுடைய நண்பர்கள், உறவினர்கள், சகோதரர்கள், அண்டை வீட்டார், நம்மளுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய தூண்டுதலானது அவர்களை புண்ணியம் செய்யவும் நற்காரியங்கள் செய்யவும் அவர்களுடைய வாழ்க்கை மேம்படவும் உதவ வேண்டும். அது போன்ற ஆலோசனைகளை நம்ம வழங்கலாம், அது போன்ற அறிவுரைகளை நம்ம வழங்கலாம், அது போன்ற வழிகாட்டுதலை நம்ம வழங்கலாம்.
ஸோ ஆகையால் இந்த ஒரு தவக்காலத்தில் இந்த ஒரு கருத்தை நம்ம மனசில் இருத்தி தியானித்து அதன்படி செயல்படுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த ஒரு வீடியோவை உங்களோட நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதனால் அவர்களும் இதை குறித்து தெரிந்து கொண்டு அவர்களும் பலனடைவார்கள். மேலும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நம்மளோடு இணைந்து நம்ம எல்லாரும் ஒன்றாக பயணிப்போம். கிறிஸ்துவின் நாமம் இன்றும் என்றுமே போற்ற பெறுவதாக. ஆமென்.